ஹம்சா அல் கினானி அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு முறை எகிப்தில் வந்து அவங்க வந்து இந்த ஹதீஸ் பிதாக்கா என்று சொல்லக்கூடிய அந்த ஹதீஸை, ரொம்ப பிரபலமான ஒரு ஹதீஸ், ஒரு மனிதன் நிறைய பாவங்கள் ஹராம் செய்திருப்பான், அவனுடைய தொண்ணூத்தொம்போது பாவ பதிவேடுகள் காட்டப்படும். இந்த ஹதீஸ் நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா? இந்த ஹதீஸை சொன்ன உடனே அந்த கூட்டத்தில் இருந்த அந்த ஒரு மனிதர், இந்த பயானை கேட்ட அந்த ஒரு மனிதர் இந்த ஹதீஸை கேட்டு அவர் இறந்து விட்டார். அந்த ஹதீஸுடைய கனம் தாங்க முடியாமல் இறந்து விட்டார். பிறகு ஹம்சா அல் கினானி தான் வந்து அவருக்கு ஜனாசா தொழ வச்சார். சரிங்களா? அந்த ஹதீஸுடைய கனம் அவ்வளவு. பிறகு அல்லாஹ் வந்து அவன் வந்து ரொம்ப அவ்வளோதான் நம்ம முடிஞ்சது கதைன்னு நினைக்கும் போது அல்லாஹ் வந்து ஒரு பித்தாக்கா, ஒரு கார்டு, ஒரு கார்டு அதில் லா இலாஹ இல்லல்லாஹ் இருக்கும். அதை வந்து அல்லாஹ் அளக்கும்போது தராசு வந்து லா இலாஹ இல்லல்லாஹ் பக்கம் வந்துவிடும். அந்த மனிதர் வந்து காப்பாற்றப்படுவார். இந்த ஹதீஸை கேட்டுட்டு இறந்து விட்டான். பல ஹதீஸ்களை கேட்கிறோம், ஒன்றுமே நடக்காதது போல நாம் வாழ்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்கணும்.